Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலம் டு கோயம்புத்தூர் போகிற நேஷனல் ஹைவேல நம்ம எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து டுவோர்ட்ஸ் வந்து அரியானூர், அரியானூருக்கு அடுத்து சீரகாப்பாடி. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து கரபுரநாதர் கோயில், அதுக்கடுத்து வந்து விஎஸ்சிஏ இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கடுத்து விநாயகா மிஷன் இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உலக அதிசயமான 1008 சிவாலயம், அதுக்கடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விநாயகா மிஷன் ஹாஸ்பிட்டல். இந்த விநாயகா மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கும் பேக் சைடில் ஒரு எக்ஸலண்டான லொக்கேஷனில் ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைகள் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 ஏக்கரில் கிட்டத்தட்ட வந்து 45 வீட்டு மனைகள் அடங்கிய ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ரொம்ப எக்ஸலண்டான லொக்கேஷனில் சூப்பரான லேஅவுட், நல்ல அட்மாஸ்பியர், சைட்டை சுற்றியோட நல்ல ஒரு தென்னந்தோப்புக்கும் சென்டரில் இந்த லேஅவுட் இருக்குங்க. DTCP and RERA அப்ரூவலில் டோட்டலாக 40 வீட்டு மனைகள் இருக்குது. பிளாட் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1100, 1200, 1500 ஸ்கொயர் ஃபீட் வரலும் அந்த பிளாட்டில் வந்து பிரிச்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 33 அடி அகலமான தார் ரோடும், கட் ரோடு பார்த்திங்க அப்படின்னா 25 அடி ரோடு கட் ரோடு இருக்குது. சைட்டை சுற்றியோட நிறையா வீடுகள் இருக்கிறதுனால நீங்கள் சைட்டை வாங்கி முடிட்டு வீடு கட்டுறதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கி வச்சிங்கனாலும் ரொம்ப ஃபியூச்சரில் நல்ல ரீசேலுக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் வீட்டு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.